Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நாய் Bathroom வர உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வருதா? அப்போ அதுக்கு இதுதான் காரணம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலான வீடுகளில் நாய்கள் செல்ல பிராணியாக வளர்க்கப்படுகிறது. மிகவும் நன்றியுள்ள விலங்கு என்றால் அது நாய்தான். இது வீட்டை காப்பது முதல் சில நேரங்களில் மக்களையுமே பாதுகாக்க உதவுகிறது. அதனால்தான் எல்லோருக்கும் பிடித்த விலங்காக நாய் உள்ளது. நாய்கள் மிகவும் விசுவாசமானவை. அவை பாசமுள்ள இயல்பு கொண்டவை. இது பெரும்பாலும் நாயின் உரிமையாளர் அல்லது வளர்ப்பவர் எங்கு சென்றாலும் அவர்களை பின்தொடர்ந்து செல்லும். நாய்க்கு குளியலறை மற்றும் படுக்கையறை என வேறுபடுத்தி பார்க்க தெரியாது. தங்கள் உரிமையாளர் எங்கு இருக்கிறாரோ அங்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தான் இருக்கும். உங்களின் தனிப்பட்ட இடங்களும் இதில் அடங்கும். உங்கள் நாய் இதை செய்யும் போது நீங்கள் அவர்களை பற்றி கொள்ளும் அல்லது அழகாகவும் அழைக்கலாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்வதற்கு மிக முக்கியமான காரணங்கள் உள்ளன. நாய்கள் குளியல் அறையில் உங்களை பின்பு தொடர்வதற்கான சில காரணங்கள் உள்ளன. அவை என்னென்ன என்று இப்போது பார்க்கலாங்க. நாய்கள் மனித தோழமையில் வளர்கின்றன. அவர்கள் தங்கள் உரிமையாளர்களுடன் வலுவான பிணைப்புகளை உருவாக்குகிறார்கள். அவர்களுடன் அடிக்கடி தொடர்பு கொள்ள விரும்புகிறார்கள். நீங்கள் குளியல் அறையில் நுழையும் போது உங்கள் நாய் இதை பகிரப்பட்ட நேரம் மற்றும் அவற்றின் கவனத்திற்கான வாய்ப்பாக காணலாம். மனிதர்களைப் போலவே தனிப்பட்ட இடத்தின் கருத்தை நாய்கள் புரிந்து கொள்ளவில்லை. மேலும் உங்கள் அருகில் இருப்பது குளியலறையில் கூட அவர்களுக்கு ஆறுதலையும் பாதுகாப்பு உணர்வையும் தரலாம். அதனால் நீங்கள் குளியலறைக்கு செல்லும் போது உங்கள் நாய் உங்களை பின்தொடரலாம். நாய்கள் ஓநாய்களின் வழித்தோன்றல்கள். அவை பேக் விலங்குகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. பேக் என்பது தனிநபர்கள் ஒற்றுமையையும் பாதுகாப்பையும் பராமரிக்கவும் ஆதரவை வழங்கவும் ஒன்றாக இணைந்தே இருக்கிறார்கள். குளியல் அறையில் உங்களை பின்தொடர்வதன் மூலம் உங்கள் நாய் பேக் நடத்தை மற்றும் பேக்கின் தலைவருடன் நெருக்கமாக இருக்க விரும்புகிறது. அது நீங்கள்தான். நாய்களுக்கு வாசனை உணர்வு அதிகம். அவர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க ஆல்ஃபேக்டரி அமைப்பை கொண்டுள்ளனர். எனவே அவை மனிதர்களாகிய நம்மால் உணர முடியாத வாசனைகளையும் நாற்றங்களையும் கண்டறிந்து இருக்கலாம். உங்களுடைய குளியல் அறைகள் பொதுவாக தனித்துவமான வாசனை மற்றும் புரோமோன்களை கொண்டிருக்கின்றன. எனவே இது நாய்க்கு புதிரான வாசனைகளை கொடுக்கிறது. இந்த புதிய நறுமணங்களை பற்றிய அவர்களின் ஆர்வமே அவர்களை உங்களுடன் குளியலறைக்கு வர அழைக்கிறது. நாய்கள் முன்னறிவிப்பதன் மூலம் செழித்து வளர்கின்றன. அவற்றின் தினசரி வழக்கம் சீராக இருக்கும்போது அவை பாதுகாப்பாக உணர்கின்றன. நாளின் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் குளியலறைக்கு சென்றால் உங்கள் நாய் அந்த செயலை உங்கள் வழக்கத்துக்கு தொடர்பு படுத்த கற்றுக்கொண்டிருக்கலாம். மேலும் உங்களுடன் சேர வேண்டிய கட்டாயத்தில் அவை இருக்கலாம். உங்கள் குளியலறை பழக்கத்தில் நாயின் பிரிவினை கவலை ஒரு பங்கும் வகிக்கிறது. தங்கள் உரிமையாளர்களிடமிருந்து பிரிக்கப்பட்டால் பதட்டத்தை அனுபவிக்கும் நாய்கள் நீங்கள் குளியலறையின் கதவை மூடும்போது மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். அவர்கள் உங்களிடமிருந்து பிரிந்திருப்பதை பற்றி கவலைப்படலாம். இது அவர்கள் உங்களை பின்தொடரச் செய்கிறது. இதனால் அவர்கள் உங்களை பார்க்க மாட்டார்கள். இது நிகழும்போது பிரிவினை கவலையை நிர்வகிப்பதற்கான வழிகாட்டுதலை வழங்கக்கூடிய கால்நடை மருத்துவர் அல்லது விலங்கு நடத்தை நிபுணரிடமிருந்து தொழில்முறை உதவியை பெறுமாறு சொல்கிறது.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.